ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஐம்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஏழிலே நீதிமான் மடிந்து போகிறான், ஒருவரும் அதை மனதிலே வைக்கிறதில்லை, புத்திமான்கள் எடுத்துக் கொள்ளப்படுகிறார்கள், தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக் கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை, நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கையிலே இளைப்பாறுகிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே நேர்மையாய் நீதியாய் வாழ்கிறதான ஜனங்கள் அக்கிரமத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படுகிறதான நாட்களாக அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறதான நாட்களை நாம் பார்க்கிறோம். அதே போலதான் இயேசு கிறிஸ்துவின் வருகையிலேயும் கூட நீதியாக அவருக்கு பிரியமாக நடக்கிறவர்கள் அவருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டு காணப்படாமற் போவார்கள் என்று சொல்லி நாம் காண்கிறோம். மூன்றாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீதி இல்லாமல் அக்கிரமமாக வாழ்கிறவர்களுடைய வாழ்க்கை விபச்சாரக்காரராக, விக்கிரக ஆராதனைக்காரராக என்னும் பச்சையான சகல மரத்தின் கீழும் விக்கிரக தோப்புகளை உண்டு பண்ணி அவைகளை வணங்குகிறவர்களின் வாழ்க்கையிலே அவர்கள் எவ்வளவு அருவருக்கத்தக்க விதமாக நடக்கிறார்கள் என்பது கூறப்பட்டிருக்கிறது. எட்டாம் வசனத்திலே, கதவுகளுக்கும் நிலைகளுக்கும் பின்னாக உன் ஞாபக குறியை வைக்கிறாய், என்னை விட்டு போய் மற்றவர்களுக்கு உன்னை வெளிப்படுத்தினாய் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. உபாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே, இஸ்ரவேலே கேள், நான் தேவனாகிய கர்த்தர், நான் ஒருவரே கர்த்தர், நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று கூறுவதோடு மாத்திரம் அல்லாமல், இன்று நான் உனக்கு விதிக்கிற கட்டளைகளை உன் இருதயத்திலே வைத்து உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற பொழுதும் வழியில் நடக்கிற பொழுதும் படுத்துக் கொள்ளுகிற பொழுதும் எழுந்திருக்கிற பொழுதும் அவைகளை குறித்து பேசி அவைகளை உன் வீட்டு நிலைக்கால்களிலும் வாசல்களிலும் எழுதுவாயாக என்று சொல்லி ஆண்டவர் கூறினதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கோ தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அக்கிரமக்காரராக ஜனங்கள் செய்கிறதாக கூறப்பட்டிருக்கிறது. பதினோராம் வசனத்திலே, நீ யாருக்கு அஞ்சி பயப்படுகிறாய், நீ பொய் சொல்லுகிறாயே, உன் நீதியையும் உன் கிரியையையும் நான் வெளிப்படுத்துவேன், அவைகள் உனக்கு உதவாது என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கிறார். அதே சமயத்திலே அவர்களை வழி திரும்பும்படியாக, மனம் திரும்பும்படியான எச்சரிப்பை விடுக்கிறதான தேவன் அந்த அதிகாரத்தினுடைய கடைசி வசனமாகிய இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே, துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று தேவன் சொல்லுகிறார் என்று கூறப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் இந்த அதிகாரத்தின் ஆரம்பத்திலே வாசிக்கும் பொழுது நீதிமான்கள் சமாதானமாக சேர்க்கப்படுகிறார்கள் என்று பார்த்தோம். ஆனால் துன்மார்க்கரோ சமாதானம் இல்லாமல் வாழ்கிறார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக அவர் நீதியுள்ள வாழ்க்கையாக இருக்கிறதா, துன்மார்க்கமாக வாழ்கிறோமா, அதை பொறுத்தே நம்முடைய வாழ்க்கையின் சமாதானமானது அமைகிறதாக இருக்கிறது. ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம், சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே, எக்காளத்தைப் போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி என்று கூறப்பட்டிருக்கிறது.
இந்த முதல் இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கிறதான வேளையிலே தேவனுக்கு பிரியமான பயபக்தியான ஒரு வாழ்க்கையை இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்கிறார்கள் என்கிறதான ஒரு எண்ணம் நமக்கு வந்தாலும், மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர்கள் பண்ணுகிறதான உபவாசமோ தங்களை ஒடுக்குகிறோம் என்று சொல்லி தேவனுக்கு முன்பாக தங்களை தாழ்த்துவதைப் போல காண்பிக்கிறதான காரியங்களோ தங்கள் சுய இச்சையின்படி அவர்கள் நடக்கிறார்கள். அதே வேளையிலே ஆண்டவருக்கு முன்பாக பயப்படுகிறதான பயம் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதேதான் ஐந்தாம் வசனத்திலே மனுஷன் தன் ஆத்மாவை ஒடுக்குகிறதற்கும் தலை வணங்கி நாணலை போல் ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்ளுகிறதற்கும் எனக்கு பிரியமான உபவாச நாளா இருக்குமோ என்று கர்த்தர் கேட்கிறார். அதே சமயத்திலே பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரட்டுண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆகவே அப்படி செய்யும் பொழுது நீ என்னை கூப்பிட்டு நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன், நீ சத்தமிடும் பொழுது நான் இருக்கிறேன் என்று சொல்லுவேன். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் உன் நடுவிலிருந்து அகற்றி உன்னை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை எல்லாம் நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தையும் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாமல் உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமல் உன் சொந்த பேச்சை பேசாமல் ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக நீ எண்ணினால் கர்த்தர் உன்னிலே மனமகிழ்ச்சியாக இருப்பார். பூமியின் உயர்ந்த இடங்களிலே உன்னை ஏறி இருக்கும்படி அவர் செய்து உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்று ஆணையிடுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய சுய லாபத்திற்காக ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருக்கிறோமா? உண்மையாக ஆண்டவரை தேடுகிறோமா? அப்படி ஆண்டவரை உண்மையாக தேடினோம் என்று சொன்னால் அவர் நம்மை நித்தமும் நடத்தி வர மகா வறட்சியான காலங்களிலேயும் நம்மை அவர் திருப்தியாக்கி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய பரிசுத்த ஓய்வு நாளை நாம் உண்மையாக அனுசரித்தோம் என்று சொன்னால் அவர் நம்மை உயர்ந்த இடங்களிலே வைக்கிறவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. அதே வேளையிலே உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடுக்க கூடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று சொல்லி ஏசாயா கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் உங்கள் கைகள் இரத்தத்தாலே நிறைந்திருக்கிறது, உங்கள் விரல்கள் அக்கிரமத்தாலே கறைப்பட்டிருக்கிறது. நீதியை தேடுகிறதில்லை, சத்தியத்தின்படி நடக்கிறதில்லை. மாயையை நம்பி அபத்தமானதை பேசுகிறீர்கள், தீமையை கற்பந்தரித்து அக்கிரமத்தை பெறுகிறீர்கள். கட்டுவிரியனின் முட்டைகளை அடைகாத்து சிலந்தியின் நெசவுகளை நெய்கிறீர்கள்.
கால்கள் பொல்லாப்பு செய்ய ஓடி குற்றமில்லாத இரத்தத்தை சிந்த தீவிக்கிறது. நினைவுகள் எல்லாம் அக்கிரமமான நினைவுகளாக இருக்கிறது. பாழ்கடிப்பும் அழிவும் உங்கள் வழிகளிலே காணப்படுகிறது. சமாதானமான வழியை நாடாதபடிக்கு உங்கள் பாதைகளை கோணலாக்கி கொள்கிறீர்கள். ஆகவே நியாயம் உங்களுக்கு தூரமாய் இருக்கிறது. நீதி எங்களை தொடர்ந்து பிடிக்காது. வெளிச்சத்திற்கு காத்திருந்தோம், இதோ இருள். பிரகாசத்திற்கு காத்திருந்தோம், ஆனாலும் அந்தகாரத்திலே நடக்கிறோம் என்று சொல்லுகிறீர்கள். அது மாத்திரம் அல்ல, குருடரை போல சுவரை பிடித்து கண்ணில்லாதவர்களைப் போல தடவி தடவி நடக்கிறீர்கள். செத்தவர்களைப் போல பாழிடங்களில் இருக்கிறீர்கள். கரடிகளைப் போல உருமி புறாக்களைப் போல கூவிக்கொண்டிருக்கிறீர்கள். நியாயத்திற்கு காத்திருந்தோம், அதை காணோம். ரட்சிப்புக்கு காத்திருந்தோம், அது எங்களுக்கு தூரமாயிற்று என்று சொல்லுகிறீர்கள். கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணி பொய் பேசி அவரை விட்டு பின்வாங்கி அவருக்கு உங்கள் இருதயத்தை தூரமாக்கினீர்கள். ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவனும் இல்லை என்று கண்டு கர்த்தர் ஆச்சரியப்பட்டார். ஆதலால் அவருடைய புயமே அவருக்கு இரட்சிப்பாகி அவருடைய நீதியே அவரை தாங்குகிறது. நீதியை மார்க்கவசமாக அணிந்து இரட்சிப்பென்னும் சிராவை தமது சிரசில் தரித்து நீதி சரிக்கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்தி வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார். இப்படியாக கர்த்தர் பயங்கரமானவராக நியாயம் தீர்க்க வரும் பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்து உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.